ஆவிக்குரிய மாற்றம் வந்து கொண்டே இருக்கிறது அமெரிக்காவில். இதற்கெல்லாம் காரணம் ஜெபம், ஜெபம், ஜெபம். வாலிபர் மத்தியில் ஒரு எழுப்புதல் ஆரம்பித்து விட்டது அமெரிக்காவில். இப்போதான் இந்த சமீப நாட்களில் அது டெக்சஸ் மாநிலத்தில் வாலிபர்கள் மத்தியில் ஒரு எழுப்புதல் ஆரம்பித்து விட்டது. இது வேகமாய் பரவும். ஆண்டவர் வெளிப்படுத்தினால் வாலிபர் மத்தியில் என் ஆவியை ஊற்றுவேன், வாலிபர்கள் திரளா சேனையாய் எழும்புவாங்க, அவங்க ஜெபிக்கிறது மாத்திரம் இல்ல, தைரியமாக ஊழியம் செய்வாங்க, பாவத்தை பாவம்னு பேசுவாங்கன்னு சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தி இருந்தார். இப்போ ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் பாருங்க. அங்கே டெக்ஸஸில் வாலிபர் மத்தியில் என்ன நடக்குன்னு பாருங்க.
டெக்சாஸ் மாநிலத்தில் வாலிபர்கள் மத்தியில் எழுப்புதல். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்ற தீர்க்க தரிசனத்தின்படி கர்த்தர் உலக நாடுகளில் மகத்தான காரியங்கள் செய்கிறார். கடந்த ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி அமெரிக்கா தேசத்தில் தெற்கு டெக்சாஸ் மாநகரில் அமைந்துள்ள கார்பஸ் கிறிஸ்டி என்ற பட்டணத்தில் உள்ள டெக்சாஸ் A&M university ஒன்றில் நியூ லைஃப் யங் அடல்ட்ஸ் மூலம் நடைபெற்ற சுவிசேஷ கூட்டம் ஒன்றில் சுமார் 1500க்கும் அதிகமான மாணவர்கள் கூடி வந்து கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிந்து கொண்டனர். தேவ செய்தியை பகிர்ந்து கொண்ட நியூ லைஃப் யங் அடல்ட்ஸின் போதகர் டாரிக் வெயிட்மோர் ஏசாயா 6ஆம் அதிகாரத்திலிருந்து, ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்ற ஏசாயாவின் குற்ற உணர்வு, பாவத்திலிருந்து மனம் திரும்புதல் மற்றும் யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய அங்கலாய்ப்பு நிவிர்த்தி செய்த ஏசாயாவின் மறுமொழி, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்ற ஏசாயாவின் அர்ப்பணிப்பு, இவையெல்லாம் பிரசங்கித்த போது அந்த வார்த்தைகள் கூடி வந்திருந்த அனைவரையும் இயேசுவின் அன்பிற்குள் கட்டி இழுத்தது. அநேகர் கதறி எழுது தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு தங்களை கிறிஸ்துவுக்கென்று எங்களை அனுப்பும் ஆண்டவரே என்று அர்ப்பணித்தார்கள். அப்பகுதியில் உள்ள New Life Church pastor Michael N Boney Fuller அவருடைய அறிக்கை தகவலின்படி சுமார் 62 வாலிபர்கள் உடனே தங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கென்று அர்ப்பணித்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டதாக கூறுகிறார். இதன் மூலம் மாபெரும் எழுப்புதல் அந்த பகுதியில் உண்டாயிருக்கிறது.
நியூ லைஃப் யங் அடல்ட்ஸ் மூலம் ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு முழுவதும் நடைபெற்ற கூடுகைகளில் அனைத்து ஜெபங்களிலும் சுமார் 100க்கும் அதிகமான வாலிபர்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டதாக கூறுகின்றனர். அந்த எழுப்புதல் அக்கினி மாணவர்கள் மத்தியில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இயேசுதான் உண்மையான தெய்வம் என்று அறிக்கையிட வைத்துள்ளது. நியூ லைஃப் யங் அடல்ட்ஸின் போதகர் டாரிக் விட்மோர் கூறுகையில், கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட இதே கூட்டத்தில் 1000 பேர் பங்கெடுத்தார்கள். 124 பேர் ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆனால் இப்போது பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதலை ஒவ்வொரு வாலிபர்களும் பெற்றுக்கொண்ட விடுதலை அற்புத சுகம் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. மேலும் ஓர் ஆச்சரியமான காரியம் என்னவென்றால், கடந்த ஆண்டு கிறிஸ்துவுக்கென்று தங்களை அர்ப்பணித்த பல வாலிபர்கள் இந்த ஆண்டு நடைபெற்ற கூட்டங்களை தலைமை தாங்கி ஜெபங்களை நடத்தி வாலிபர்களை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார்கள். அதேபோல் இந்த எழுப்புதல் சமீப நாட்களில் 27/8/2024 அன்று ஓஹியோ ஸ்டேட் யூனிவர்சிட்டி மாணவர்கள் மத்தியில் பள்ளி கால்பந்து அணியின் உறுப்பினர்களால் நடத்தப்பட்ட ஜெபத்தில் அன்றைய தினமும் சுமார் 60 பேர் ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டதாக கூறுகின்றனர். இவ்வாறு கல்லூரி மாணவர்கள் ரட்சிக்கப்படுவதையும் பின்னர் மாணவர் குழுவாய் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை தைரியமாக அறிவிப்பதையும் காணும் போது மெய்யாகவே மாபெரும் எழுப்புதலை காண முடிகிறது. இந்த கடைசி நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் உலக நாடுகளில் உள்ள வாலிபர்கள் மத்தியில் பெரிய எழுப்புதலை கட்டளையிட்டு மகத்தான காரியங்களை செய்து வருகிறார்.
ஆண்டவர் கிரியை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். இது பரவ ஆரம்பிக்கிறார். அமெரிக்கா முழுவதும் வாலிபர் மத்தியில் இன்னும் பலமாக அதை பற்றி பிடிக்கும் எழுப்புதல் ஆரம்பத்தை நம்ம பார்க்கிறோம். வாலிபர்கள், வாலிப பெண் பிள்ளைகள் திரளாக மனம் திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. பெரிய மாற்றம்.